ஹலோ my dear சொந்தங்களே, இனிய காலை வணக்கம். நான் உங்கள் தோழி பிரேமா. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட போகிறோம். ஸோ கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. என் வண்டியும் செத்து போச்சு. என் வண்டியில் போக முடியாது ஆக்சுவலாக. ஸோ நான் ஆட்டோ தான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ ஆட்டோ வந்துட்டுருக்குது. ஸோ ஆட்டோவில் போயிட்டு பாப்பாவுக்கு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டிட்டு தென் வந்து புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரப்போகிறோம் இன்றைக்கி. அதுதான். அப்புறம் சின்ன சின்ன வேலைகள்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். பட் அப்படியே ஒன் பை ஒன்னாக பண்ணுவோம். ஓகேவா? ஆட்டோ வந்துருச்சு. ஸோ ஆட்டோவில் கிளம்பியாச்சு. பாப்பாவோட ஸ்கூலுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ இதுதான் மேடத்தோட, நம்ம மேடம் படிக்கிற ஸ்கூல் வந்து இதுதான். Sugabrahma Maharishi Vidyalaya high secondary matriculation school. So வந்து மெட்ரிகேஷன் ஸ்கூலு தான். பட் வந்து புக்ஸ் எல்லாமே அட்வான்டேஜாக சிபிஎஸ் புக் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. பட் வந்து எஜுகேஷன் ஓகே தான். ஸோ அதனால தான் திருப்பி இங்கேயே பாப்பா வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டு இங்கேயே அட்மிஷன் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம புக்ஸ் வாங்க தான் வந்திருக்கோம் பாப்பாவுக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு எல்கேஜி யூகேஜியோட பிளாக் இது வந்து. ஸோ இப்போ வந்து இந்த பில்டிங்கில் தான், இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க பில்டிங்கில் தான் பாப்பா படிக்கிறா. இது வந்து கிரவுண்டு. இது வந்து ஸ்கூலோட என்ட்ரன்ஸ். இது வந்து ஸ்கூலா? ஓகே, இது வந்து பாப்பாவோட ஸ்கூலு. ஸோ பக்கத்துலேயே நல்லா நிறைய தென்னை மரம், அப்படியே ஒரு சின்ன கம்பெனி ஸ்பின்னிங் மில்லு. இது வந்து காலி கிரவுண்டு. ஸோ நல்லாயிருக்கும்.
அம்மா, இங்கதான் எப்போதுமே எங்க வேன் நிக்கும்.
ஆமாம், ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா, இந்த இயர் வந்து நான் ஸ்கூல் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா, லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் பாப்பா கிளாஸ் ரூமில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4 மேம்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு
4 மேம் இல்லம்மா.
ஒரு 6 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மேம்ஸ் வந்து மாறிட்டாங்க. ஸோ பாப்பாங்களோட பிஹேவ் அண்ட் வந்து ஸ்கூலோட அவங்களுக்கு எப்படி படிக்கிறதுனே தெரியல. ஒரு மேம் வந்து இருந்தால் கரெக்டாக அவங்க அவங்க சொல்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ஸோ ஸ்கூல் மேம் அடிக்கடி மாறவும் அவங்களோட படிப்பு டோட்டலாக இந்த இயர் வந்து ரொம்ப கவனம் ரொம்ப கம்மியாயிருச்சு. எனக்குமே என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு என்ன சொல்கிறது, நான் பாப்பாவுக்கு வந்து நான் என்னால் கொடுக்க முடிஞ்சது கண்டிப்பாக அவளை நல்லா படிக்க வச்சிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வந்து நான் வந்து ஃபீஸ் எல்லாம் எதுவுமே பார்க்காம நானும் என் ஹஸ்பண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவளை நல்லா படிப்பு கொடுத்துடணும், கல்வி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து ஃபீஸ் எல்லாம் எதுவுமே பார்க்காம அவளை வந்து ஸ்கூலில் நாங்கள் அட்மிஷன் போட்டது. ஸோ மெட்ரிகேஷனுக்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா ஃபீஸ் இருந்தது. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா, 20,000 ஆயிடுச்சு. ஸோ ஃபீஸ் மட்டும்தான் இது வந்து, அதாவது புக்ஸ்க்கு யூனிஃபார்முக்கு மட்டும்தான். ஸோ இன்னும் டேர்ம் ஃபீஸ் இருக்குது, 3 டேர்ம் ஃபீஸ் இருக்குது. அது வந்து நம்ம தனியாக 3 மந்த் ஒன்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5,500 சம்திங் வரும். லாஸ்ட் இயரே 5,500 வந்தது. பட் இந்த வருஷம் எக்ஸ்ட்ரா ஒரு 500 அதிகமாகும், கம்மியாக வாய்ப்பில்லை. அதனால் நான் ஸ்கூல் மாற்றிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்கூல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன். மறுபடியும் நம்ம ஆட்டோ கூப்பிட்ருந்தோம். ஸோ நம்ம புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஆட்டோ கூப்பிட்டாச்சு. மறுபடியும் வந்துட்டார். வீட்டுக்கு போயிட்டு நான் மற்றதெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு நான். ஹாய், ஆக்சுவலாக ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, எப்படியோ இந்த வருஷம் ஸ்கூல் மாற்றாமல் திருப்பி இதே ஸ்கூலில் நம்ம வந்து பாப்பாவுக்கு திருப்பி செகண்ட் ஸ்டாண்டர்டு இங்கேயே ஃபிஃப்த் வரைக்குமே படிக்கட்டும்னு மனசை மாற்றிட்டு போய் ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டேன். ஃபீஸ் கொஞ்சம் இந்த வருஷமும் சேம் கொஞ்சம் ஒரு 2,000 எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு இப்போ லாஸ்ட் இயரை விட கொஞ்சம் அமௌண்ட் ஜாஸ்தி தான். ஸோ இந்த செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்னை பொறுத்தளவுக்கு என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான், நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல விரும்பல. ஸோ கொஞ்சம் ஃபீஸ் ஜாஸ்தி தான். ஸோ ஆனால் நம்ம இந்த சரௌண்டிங்கில் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பக்கம், நம்ம வீட்டிலேருந்து வெறும் 1.5 கிலோமீட்டர் தான். ஸோ ரொம்ப ரொம்ப பக்கம் நமக்கு. ஏதாவது எமர்ஜென்சினா நம்மளே போய் பெர்மிஷன் கேட்டு கூட்டிகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப பக்கம் கூட. ஸ்கூல்லேருந்து நம்ம வீட்டுக்கு வரதுக்கு ஒரு குயிக்காக ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துடலாம். ஸோ அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே தான்.
சரி ஓகே, கட்டியாச்சுல்ல. ஸோ யூனிஃபார்ம் வந்து மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க, நம்ம தான் தைச்சிக்கணும் தனியாக. ஒரு யூனிஃபார்ம் தைக்க லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா 900 கேட்டாங்க. இந்த டைம் 1200 சம்திங் இருக்கும். ஸோ ரெண்டு யூனிஃபார்ம் நம்ம தைக்க போகிறதில்ல, ஒன்று தான் தைக்க போகிறோம். ஆல்ரெடி பழைய யூனிஃபார்ம் ஒன்று இருக்குது, ரெண்டு யூனிஃபார்ம். ஸோ சேம் அதே மாடல் தான். அதனால் வந்து நம்ம புதுசு ஒன்று மட்டும் தைச்சிக்கிட்டால் போதும். ஸோ ரெண்டு யூனிஃபார்ம், ரெண்டு நேம் பேஜ் கொடுத்துருக்காங்க, பேட்ச் சாரி. அப்புறம் வந்து நிஜமாக சொல்கிறேன், நான் 10th படிக்கும்போது கூட, படித்தேன்னு சொல்ல முடியாது, 10th school போகும்போது கூட நான் சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளோ புக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனதே இல்லை ப்ராமிஸாக. ஆனால் அவ்வளோ புக்ஸ், நோட்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, நோட்டு புக்ஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ இருக்குது. இதை எப்படி இந்த பிள்ளைங்க சுமந்துட்டு போகுது தெரியல. ஸோ 3 சாக்ஸ் கொடுத்துருக்காங்க, 3 செட்டு சாக்ஸ், எப்பயுமே 3 செட்டு கொடுத்துருவாங்க. ஸோ சாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒப்பீனியன் தான், நம்ம வெளியிலையும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஸ்கூல்லேயே அவங்க பிராண்டட் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஷூஸுமே வாங்கிக்கலாம். நான் என்னென்னா ஸ்கூலில் வந்து கொஞ்சம் லாஸ்ட் இயரே அங்கே தான் வாங்கினேன். ஓகே, 1 இயர் வரைக்கும் அதை வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு, நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஷூவோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 399. ஸோ 400 ஷூ வந்து ஓகேங்களா. ஸோ அதனால் நான் ஷூஸ் வந்து நான் அங்கேயே வாங்கிட்டேன். ஒரு 50 ருபீஸ் கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நோட்டுக்கு மட்டும் இந்த ரோல் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. புக்ஸுக்கு வந்து நம்ம புக் வந்து பைண்டிங் தான் பண்ணணும். ஸோ நோட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. செந்தமிழ் வாசகம் புக்ஸு இது வந்து. ஸோ மேடம் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாங்க. ஸோ மார்க்லாம் வந்து ஒன்றும் இல்லை. பட் ஆனால் இந்த ஸ்கூலை பொறுத்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலுக்கு என்ன அப்படின்னா, குழந்தைங்களோட எஜுகேஷன், அதாவது அவங்க எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு பொறுத்து தான் அவங்க வந்து பாஸ் பண்ணுறதெல்லாம். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ன 5th வரைக்குமே பாஸ் போட்டுருவாங்க இல்லைங்களா. ஸோ இங்கே வந்து அப்படி கிடையாது. நல்லா குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே தெரியுது, நல்லா ஓரளவு படிக்கிறாங்க, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் செகண்ட் ஸ்டாண்டர்டு போடுவாங்க. இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் தான் திருப்பி போடுவாங்க. அது நம்மக்கிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் பண்ணுறாங்க இந்த ஸ்கூலில். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது இல்லையா. ஒரே நிமிஷம் நான் ஜூம் பண்ணி. ஸோ ஸ்கூலில் எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணும்போது நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா குழந்தைங்க வந்து படிப்பில் ரொம்ப கவனமாக இருந்தாங்கன்னா சூப்பராக எஜுகேஷன் நல்லா இருக்கும். ஸோ அதனால் பாப்பா பொறுத்தளவுக்கு ஸ்கூல் நம்ம வீட்டில் கேட்டோம்னா கொஞ்சம் ஆன்சர் பண்ணுறது ரொம்ப கம்மியாக சொல்லுவாள். எனக்கெல்லாம் லாஸ்ட் இயர்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருச்சு, என்னடா குழந்தையோட படிப்பு ரொம்ப டவுன் ஆயிருச்சு, படிச்சிருவாளா இவ, தேறுவாளா தேற மாட்டாளா. எனக்கு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்த்தரலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கே நான் வந்துட்டேன். ஏன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூல் கோச்சிங் ரொம்ப நல்லாயிருக்குன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் கொஞ்சம் லாங்கு, நம்ம வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு. ஆனால் வேனில் வருது, வீட்டிலே வந்து ட்ராப் பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, சரி நம்ம 2 பேர் தான் கவர்மெண்ட் ஸ்கூலில், அதாவது நானுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன், அவங்களும் அப்படி தான். ஸோ அவங்க நல்லா படிக்கிறவங்க, என் ஹஸ்பண்ட் வந்து நல்லா படிக்க தெரியும், அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ நான் கொஞ்சம் மக்கு தான். அவங்க சொன்னாங்க நம்ம தான் படிக்கல, நம்ம குழந்தையாவது நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் அவருமே ஃபஸ்ட்டே டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் ப்ரைவேட் ஸ்கூல்லேயே அவளை அட்மிஷன் போட்டது. எல்கேஜிலேருந்தே எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்டும் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. அது ஒரே ஸ்கூலில் தான். ஸோ எங்களுக்கு அந்த விதத்தில் பார்க்கும்போது ஓகே, நாம் எப்படி இருந்தோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. நம்ம குழந்தைய நம்ம எப்படி வளர்க்க போகிறோம், அதுக்கு எப்படி நம்ம கல்வி கொடுக்க போகிறோன்றதான் ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸோ அதனால் ஃபீஸை பற்றியெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்காமல் சூப்பராக வந்து மேடத்துக்கு வந்து கல்வியை கொடுக்கணுன்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ இது வந்து நோட்டு கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 9 10, இதில் 10 நோட்டு இருக்குது. ஓகே, 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22. டோட்டலாக நோட்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா 22 நோட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அது போக இன்னும் புக்ஸ் இருக்குது. இன்னும் 2 நோட்டு வந்து பெண்டிங்கில் இருக்குது. இருடா தங்கம்.
அம்மா டைரிமா, டைரியா? இது இல்லையே,
இல்லை டைரியில் இதுவுமே புக்ஸு தான், கெமிஸ்ட்ரி புக்ஸு. ஸோ எனக்கே கெமிஸ்ட்ரினா என்னென்னு தெரியாது. ஸோ இது எல்லாமே புக்ஸு தான் அவங்களுக்கு.
புது புதுசாக கொடுத்துருவாங்க.
இப்போ அவங்க இரு ஒரு நிமிஷம் வரேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 புக்ஸ் இருக்குது. ஓகேவா? லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதே அவங்களுக்கு லாஸ்ட் இயரே சொல்லி கொடுத்துட்டாங்க.
அம்மா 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 அம்மா, துர்காவுக்கு ஃபோன் பண்ணுறியா இல்லை நானே போட்டாமா?
ஆ போயிட்டு வா. புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 புக்ஸ் இருக்குது. புக்கு மட்டும் 9 புக்கு இருக்குது. ஸோ என்னென்ன புக்கு? இது வந்து ஜென்ரல் நாலேஜ், அதாவது பொதுவாக எல்லாமே கற்றுக்கிற புக்ஸ். இது வந்து ஹிந்தி புக்கு.
ஆமாம்
ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஹிந்தி தான். ஹிந்தி கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ ஹிந்தி புக்கு வந்து இது வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு டேர்மோட புக்கு. ஸோ 3 மந்த்துக்கு அப்புறம் மறுபடியும் புக்ஸு மாறும் இவங்களுக்கு வந்து. அது ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா?
அம்மா போயிட்டு வரேன் துர்கா வீட்டுக்கு.
ம்.
ஸோ சத்தியமாக சொல்கிறேன், எனக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இங்கிலீஷ் தான். நான் மேக்ஸையே வந்து இங்கிலீஷில் பார்த்ததே இந்த புக்ஸை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா மேக்ஸ் கூட இங்கிலீஷில் தான் எல்லாமே வேர்ட்ஸ் எல்லாமே எழுதியிருந்தது. எப்படி படிக்க போகிறாங்கன்னு தெரியல. நான்லாம் ஒன்றா நம்பர் மக்குங்க, நிஜமாலுமே நான்லாம் ஒத்துக்கிறேன், நான் ஒன்றா நம்பர் மக்கு. என் ஹஸ்பண்ட்லாம் நல்லா படிப்பா அப்படி, அவருக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அவங்களுக்கெல்லாம் சொல்லித்தர டைம் இல்லை. காலையில் ஒர்க்குக்கு போனாங்கன்னா அவங்க வீட்டுக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 9 o'clock அந்த ரேஞ்ச் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக அவங்களாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு சொல்லித்தர முடியாது. நான் பக்கத்துலேயே என் ஃப்ரெண்டு டியூஷன் எடுக்கிறா, நான் அவகிட்ட தான் அனுப்புவேன். ஸோ நம்மளால் நம்ம சொல்லிக் கொடுத்து நம்ம படித்து சொல்லித்தர அளவுக்கு நமக்கு டேலண்ட். எனக்கு இங்கிலீஷ்லாம் சுத்தமாக வராது. தமிழ்னா ஓகே, நான் சொல்லி கொடுத்துருவேன். இங்கிலீஷ் நமக்கு செட்டே ஆகாது. ஸோ அதனால் நான் டியூஷன் அனுப்பிடுவேன், ஸ்டார்டிங்கில் இருந்தே போய்க்குவாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி படிக்க போகிறாங்கன்னு எனக்கு பார்த்தோன்னே தலை சுற்றிருச்சு. கட்டப்பை என்னாலேயே தூக்க முடியல. இந்த புக்ஸ்லாம் அவங்க எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்களோ எனக்கு தெரியல. சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பிரேமா.